இதே தினத்திலே தான் இப்பொழுதும் கூட நான் சொல்கின்றேன், உலகத்தின் ஒரு மூலையிலே காசா என்ற பகுதி இருக்கிறது. அந்த மண்ணுக்கு சொந்தமானவர்கள் அவர்கள், அந்த மண்ணிலே வாழ்ந்தவர்கள். ஏறக்குறைய 30,000 பேர் சாவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மருத்துவமின்றி, உணவின்றி. ஏற்கனவே மாண்டவர்கள் மாண்டு விட்டார்கள். ஆனால் இன்றைக்கும் உரிய மருத்துவமின்றி, உணவின்றி அங்கே ஜியோனிஸ்டுகள் போட்டிருக்கிற குண்டு மலையால் மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள் அப்படியே நொறுங்கி உணவு கிடைக்காமல் திரித்துக் கொண்டிருக்கிற மக்களை நான் சேர்த்து பார்க்கிறேன். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறது. எல்லா மதங்களும் அன்பை பற்றி பேசுகின்றன. இன்பம் என்ற வார்த்தை நான் கேட்டதுண்டு, அதை என் வீட்டு பக்கம் வந்ததுண்டா என்றான் ஒரு கவிஞன். வார்த்தையை கேட்டிருக்கிறேன், தவிர காதிலே கேட்டிருக்கிறேன், ஆனால் வாழ்க்கையிலே பார்த்ததுண்டா என்கிறான் ஒருவன். சமூகத்திலே ஏறக்குறைய ஆக்ஸ்பாம் செல்லக்கூடிய ஒரு உலகத்துடைய புகழ்மிக்க ஒரு ஆய்வறிக்கை கூறுகிறது, இன்றைக்கு ஏறக்குறைய 45 விழுக்காட்டு மக்கள் வறுமை கோட்டு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறார்கள். வறுமை கோட்டு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குழந்தைகள் மருத்துவராக, ஆசிரியராக, ஆட்சித்தலைவராக இங்கே வாழ வேண்டும் என்று சொல்லி அற்புதமாக வாழ்த்து கூறி அவர்களை எல்லாம் வாழ்த்தினோம். நமக்கு நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையினுடைய அடிப்படை என்ன என்பதை
முன்னாடி நின்று பேசுங்க.
எல்லோரும் பேசுகிறோம். ஒரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய புகழ்மிக்க இயற்பியலாளர் சொன்னார், இன்னொரு 100 ஆண்டு காலத்திற்குள் மனித குலம் இன்னொரு கிரகத்திற்கு போவதற்கு தயாராகும் சொன்னான். ஏனென்றால் இந்த பூமி பந்து அழிவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய காலம் என்ற புத்தகத்திலே கடைசியாக எழுதியிருக்கிற ஒரு புத்தகம் தான் Brief Answers for the Big Questions சொல்லக்கூடிய அற்புதமான புத்தகம் அது. இப்பொழுதே மனிதர்கள் சுனிதா வில்லியம்ஸ் நம்முடைய இந்திய நாட்டுடைய பாரம்பரியத்தை கொண்டிருக்கிறவர், நாசாவிலே பணியாற்றி கொண்டிருக்கிறவர். அந்த விண்வெளியில் இருக்கிற மையத்திற்கு போனவர் தான் இன்னும் திரும்பி வரவில்லை. ஆய்வுக்காக போனவர் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். சுனிதா இந்திய நாட்டுடைய ஆரிஜின் கொண்டிருக்கிறவர். அதற்கான தயாரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பூமி பந்து எத்தனை ஆண்டு காலம் இன்னும் இருக்க போகிறது என்ற கேள்வியே ஆண்ட்ராய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விண்கலம் வந்து கொண்டிருக்கிறா சொல்றான். அது 2028 பூமியை தாக்கும் என்று சொல்கிறார்கள். தாக்கலாம், தாக்காம கூட போகலாம். இந்த பூமி பந்தில் மருத்துவர்கள், ஆட்சியாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், என்னை போன்றிருக்கிற வழக்கறிஞர்கள், இவர்கள் இல்லாமல் இந்த சமூகம் இயங்கும். ஆனால் மேலி பிடித்து உழுகிற விவசாயி, தன் கரத்தால் உற்பத்தியை பெருக்கிக் கொடுக்கிற உழைக்கிற மக்கள், இந்த இருவருடைய உழைப்பும் உற்பத்தியும் இல்லாமல் சமூகம் இருக்க முடியாது. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இல்லாமல் சமூகம் இயங்கும். ஒரு ஆசிரியர் இல்லாமல் இந்த சமூகம் இயங்கும். ஆனால் ஒரு தொழிலாளியும் விவசாயியும் இல்லாமல் சமூகம் இயங்க முடியாது. அவன் தான் உணவளிக்கிறவன். அற்புதமாக சொன்னான், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் வீணில் உண்டு களித்திருப்போம் நிந்தனை செய்வோம் சொன்னான். யார்? நான் போட்டிருக்கிற சட்டைக்கு பின்னாலே, உற்பத்தி செய்கிற பனியனுக்கு பின்னாலே ஒரு பருத்தி இருக்கிறது. அந்த பருத்தியை உற்பத்தி செய்யும் யார் என்று நமக்கு தெரியுமா? அந்த பருத்தி பஞ்சாகி, நூலாகி, துணியாகி ஆகி நாம் இன்னைக்கு சட்டையாக பனியனாக போடுகிறோம். பல பேருடைய உழைப்பினால் தான் சமூக உற்பத்தியை கொண்டிருக்கிறது. ஆகவே எத்தனையோ பேருடைய சமூகத்தில் இருக்கிற அவருடைய கூடிய உழைப்பால், அந்த உழைப்பினுடைய கருவியால் இன்றைக்கு நான் பேசுகிற பேச்சை ஒலிபெருக்கியாக பார்க்கிறேன். என் முன்னிருக்கிற மேசையை மரத்திலிருந்து காய்க்காது, அதை உழைப்பால் கருவியால் இழைத்தெடுத்து வந்து மேசையாக்க வேண்டும். ஆகவே எல்லாவற்றுக்குமே அடிப்படை உழைப்பு கருவிதான் என்று சொன்னான். ஆகவே இப்படிப்பட்டிருக்கிற மனிதர்கள் ஒரு பக்கத்தில் காசாவில் இருக்கிற நூற்றுக்கணக்கான குழந்தைகள் அப்படியே சாக துடிக்கிற காட்சியை நம்மால ஜீர்ணிக்க முடியவில்லை. மனித குலத்தினுடைய வெற்றி விண்ணை நோக்கி போய் உலகத்தையே தன்னுடைய கைக்குள் அடக்கியிருக்கிறார். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய ஒன்று வந்து விட்டது. என்னை பற்றிய அத்தனையுமே ஒரு சின்ன கைபேசிக்குள் அடக்கக்கூடிய காலம் விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் கூட ஏன் உலகத்திலே பசி இருக்கிறது? இதுல போட்டிருக்கிற வாசகம் உணவு, கல்வி, மருத்துவம், இந்த மூன்றும் தான் மனிதனுக்கு மிக அடிப்படையானவைகள். இதை கொடுப்பதன் மூலம் ஒரு சமூகத்திலே சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே ஒரு பக்கத்தில் இப்படி ஒரு அற்புதமான தோழர்கள் எல்லாம் பணியாற்றுகிறார்கள். மறுபக்கத்திலே நந்தினி என்ற பெண் வீட்டிலே அவருக்கு கழிப்பறை கிடையாது, வீட்டிலே புத்தகம் வைப்பதற்கு இடம் கிடையாது. அந்த பெண் நந்தினி தமிழ்நாட்டிலேயே முதல் மார்க் வாங்கியவர். தன்னுடைய வீட்டில் சமையலறைக்குள்ளத்தான் புத்தகத்தை வைத்திருந்தார். தமிழ்நாட்டிலே முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறவர் நீட்டிலே தேர்வு செய்ய முடியவில்லை என்றால் தற்கொலை செய்து கொண்டார். நந்தினியை போன்றிருக்கிற 36 பேர் தமிழ்நாட்டிலே தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அற்புதமாக சொன்னார்கள், 1000 அன்னசத்திரம் கட்டுவதை காட்டிலும் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று சொன்னான். அந்த பணியை அரசு செய்கிறதோ இல்லையோ, எம்எஸ் அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறேன். அந்த கனவை விதைத்திருக்கிறீர்கள். ஆனால் அதோடு சேர்ந்து ஏன் ஒருவன் மற்றவனுக்கு கொடுக்க வேண்டும், ஏன் ஒருவன் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையும் சேர்த்து பார்க்க வேண்டும். அரசாங்கத்தின் கடமை இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் அடிப்படையிலே உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, மருத்துவம் இவை கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உண்டு. It's state responsibility. அரசுடைய கடமை அது. கல்வியை கொடுப்பது அரசின் கடமை, அதை பெறுவது எனது அடிப்படை உரிமைகள் ஆர்டிகல் 21Aவில். ஆனால் அரசு கொடுக்கிறதா? இல்லை. ஆகவேதான் எம்எஸ் அறக்கட்டளை போன்றிருக்கிறவர்கள் நீ கொடுக்கிற வரை நாங்கள் உதவி செய்வோம் என்று சொல்லி இருக்கிறார்களே, இதுதான் இன்றைக்கு தேவை. அரசு செய்யவில்லை இன்றைக்கு வரைக்கும். நீ ஒண்ணுமே செய்ய வேண்டாங்க. இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கையில ஒரு சொல்லுகிறான், எதை நீங்க தர வேண்டும் என்றால், அமார்த்தியா சென் சொல்லக்கூடிய நோபல் பரிசு பெற்றிருக்கிற அற்ப மனிதன் சொன்னான், எது வளர்ச்சி? What is development? Development means not the big buildings or the roads or industries. ஒரு நாட்டில் மிகப்பெரிய தொழிற்சாலைகள், மிகப்பெரிய ஆலைகள், பள்ளிக்கு அங்க இருக்கக்கூடிய மருத்துவம், அதெல்லாம் வளர்ச்சினா. எந்த ஒரு நாட்டில் 100க்கு 100 கல்வியறிவு பெற்றிருக்கார்களோ, எந்த நாட்டில் அங்கே கல்வி அனைவருக்கும் கிடைக்கிறதோ, எந்த நாட்டில் மருத்துவம் என்பது சொன்னார்களே, ஒரு இருதயத்தை பெறுவதற்காக எத்தனை துன்பப்பட்டான் இந்த மருத்துவம். ஆகவே அவனுக்கு உணவு, அவனுக்கு கல்வி, அவனுக்கு மருத்துவம், இந்த மூன்றையும் கொடுத்தால் எந்த நாடு கொடுத்திருக்கிறதோ அந்த நாடு தான் வளர்ச்சி பெற்றது சொன்னான். அதற்காக நோபல் பரிசு கொடுத்தார் அவனுக்கு கொடுத்தார். எந்த நாடு அப்படி இருக்கிறது? அமெரிக்காவிலே குடிசை உண்டு தெரியுமா உங்களுக்கு? இங்கிலாந்திலே குடிசை உண்டு தெரியுமா உங்களுக்கு? ஆனால் உலகத்திலே முதல் முதலாக இந்த அனைத்தையும் பெற்றிருக்கிற நாடு கியூபா என்று சொல்லக்கூடிய சின்னஞ்சிறு நாடு. ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். கொரோனா கோவிட்-19 வந்தபோது தங்களுக்கு தீங்கிழைத்திருக்கிற அமெரிக்கர்களுக்கும் பிரான்சுக்கும் கியூப மருத்துவர்கள் தான் சென்று துணை புரிந்தார்கள் என்பதை உலகம் பார்க்கிறது. எப்படி சபீனா அவர்களும் எம்எஸ் அறக்கட்டளையும் எதிர்பார்ப்பின்றி உயிரை பணைய வைத்து போய் அங்கே செய்தார்களோ அதே போல் செய்தவன். ஆகவே எனக்கு இரண்டு வேளையாவது பசிக்கின்ற போது எனக்கு உணவு, எனக்கு கல்வி, எனக்கு இந்த மருத்துவம், இவைகளை தாருங்கள். தந்தால் நீ இலவசத்தெல்லாம் தர வேண்டிய அவசியமே இல்லை, அதை நான் பெற்றுக்கொள்வேன். ஐயமிட்டு உண் என்கிறார் ஔவையார். அதே சமயத்தில் ஏற்பது இகழ்ச்சி என்கிறார். ஐயமிட்டு உண் என்பது அறம், அது அறம், அற வாழ்க்கை. அதைத்தான் எம்எஸ் அறக்கட்டளை சாட்டுகிறது. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை என்கிறது வள்ளுவம். அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் என்கிறான். என்னது அன்பும் அறத்தையும் சேர்த்து வைத்தான்? அந்த வார்த்தையை உலகத்துடைய பொதுமறையை பற்றி எனக்கு முன்னாலே பேசினார்கள். என்ன அற்புதமான வார்த்தை! அன்பு செலுத்துவது என்பது என் மனைவி என் மீது அன்பு செலுத்துவதும், என் மகன் மீது நான் அன்பு செலுத்துவதும், என் தோழர்கள் மீது நான் அன்பு செலுத்துவதும் இயற்கையான ஒன்று. ஆனால் அன்புடன் அறத்தை சேர்த்தானே, அந்த அறம் என்பது என்னவென்றால், என்னை நேசிக்காத, நான் நேசிக்காத, என் கண்ணுக்கு அப்பாற்பட்டிருக்கிற அவர்களுக்கு எதிர்பார்ப்பில்லாமல் சென்று உதவி செய்கிறோமே, அதுதான் அறம். அதைத்தான் அறக்கட்டளை வச்சுக்கிற பேர்ல. அந்த அறக்கட்டளை என்பது சபீனா அவருடைய பற்றி அவருக்கு பரிசு கொடுத்த போது, அவர் பேசிய போது பார்த்தேன். ரொம்ப அற்புதமான விஷயம், பெருமை கொண்ட நான் உண்மையிலே. உங்களை போன்றிருக்கிறதா சொன்னார்களே, அதை இறை என்று சொல்லுங்கள், இது அவர் எது வேணாலும் சொல்லுங்க, பரவாயில்ல. எதிர்பார்ப்பின்றி உயிரை பணைய வைத்து எம்எஸ் அறக்கட்டளையோடு அந்த புதைகுழியிலே போய் உயிரை பணைய வைத்து காப்பினாரே, இதுதான் இறைப்பணி, இதுதான். அது என்ன செஞ்சாலும் சரி, இதை யார் செய்யணும்? அரசாங்கம் செய்யணும். நாளை மறுநாள் என்ன விண்வெளி வரும் போட்டு இப்ப சொல்றாங்க. ஆனா ராத்திரி வரக்கூடிய அந்த விதை ஏன் சொல்ல முடியல? அவரால் சொல்ல முடியல. எங்கோ உலகம் எங்க போயிருக்குது? இப்ப செவ்வாய் கிரகத்துல போய் ஆட்சி பண்றான், அங்க கல்லையும் மண்ணையும் கண்டுபிடிக்கிறான். சந்திரனுடைய இருண்ட பாகத்துக்கு சந்திராயன் போகிறது. எல்லாம் போகட்டும் ஐயா, தண்ணியை கொண்டு வா. இங்க இருக்கவனுக்கு தண்ணி இல்லையே. இங்க இருக்கிற மனிதர்கள் தன் கரத்தால் உழைத்து உற்பத்தி செய்யக்கூடியவன் மண்ணில் கிடக்கிறானே, அவன் வாழ்க்கையிலே எப்போது இன்பம் வரும்? எல்லோரும் இன்புற்றிருப்பதே அல்லாமல் என்று சொல்றோமே, பக்கத்து வீட்டுக்கால் பசித்திருக்க உணவை கொடு என்று சொல்றோமே, ஒரு கன்னத்தை அடித்தால் மறுகன்னத்தை காட்டுகிறோமே, அந்த அறப்பண்பு என்பது எம்எஸ் அறக்கட்டளைக்கு இருக்கிற அறப்பண்பு அரசுக்கு இருக்க வேண்டும். அதான் முக்கியம் எப்பயுமே. அது இன்றைக்கு இல்லை. நம்மால் தான் அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. காவல்துறையும் ஆட்சியாளர்களும் மற்றவர்களும் வாங்குகிற ஒவ்வொரு பைசாவும் நீங்க வாங்குற தேநீர் குடிக்கிற போது குடிக்கிற அந்த பணத்திலே அடங்கியிருக்கிறது. ஒரு தீப்பெட்டி வாங்கினால் அது 50 பைசா அரசுக்கு வரியா போகுது. நம்முடைய வரிப்பணத்தால் தான் அரசு இயங்குகிறது. ஆனால் 50 விழுக்காட்டு மக்களுடைய சொத்து மதிப்பை ஒரு மனிதன் வச்சிருக்கிறானா? 50 விழுக்காட்டு மக்களுடைய சொத்து மதிப்பு நான் சொல்லல, ஆய்வு அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஆய்ந்து பார்த்து சொல்கிறார்கள். ஆகவே இந்த அறக்கட்டளையுடைய ஈகைத்தன்மை என்பது என்றைக்கு அரசு இவைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நடத்துகிறதோ அப்போது அவர் ஒரு பக்கம் பார்க்கிறோம், பகல் உண்டு இரவு உண்டு. போல் இந்த அற்புதமான குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து சபீனாவை போல் மருத்துவர்களாக, ஆசிரியர் பெருமக்களாக, ஆட்சித்தலைவர்களாக இங்கு வந்து மக்களுக்கு சேவை செய்கிற போது, ஆட்டுகிற போது பல பேரை உயர்த்த முடியும். ஆனால் உயர்த்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு? அரசுக்கு உண்டு. அரசு தன்னுடைய பணியை செய்கிற போதுதான் அந்த இடத்திலே வந்து அறக்கட்டளைகள் வந்து அங்கு உதவி செய்கின்றன. ஆகவே இந்த பண்போடு எல்லா மனிதர்களுமே பிறக்கிற போது மனிதர்கள் நல்லவர்களாகத்தான் பிறக்கிறார்கள். வாழுகிற போதுதான் மனிதர்களை வேறொற்றை பெயரால் மனிதனை தாழ்வுபடுத்துகிறான். சக மனிதனை பாகுபடுத்தி பார்க்கிற பாகுபடுத்தி பார்க்கிற ஒரு தாழ்வான பண்பு, தீய பண்பு இருக்கிறதே, அதை ஒழிக்க வேண்டும் என்றால் இந்த அறக்கட்டளையுடைய பண்பு எல்லோருக்கும் வர வேண்டும். அதைத்தான் இங்கே எம்எஸ் அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அத்தனை பேரையும் எனக்கு தெரியும். அதில் நம்முடைய வழக்கறிஞர் சையத் இப்ராஹிம்லேருந்து அவர்கள் தொடங்கி இருக்கிற அவருடைய அத்தனை நண்பர்களுமே இந்த அறக்கட்டளையை துவங்கி அதை செய்கிற போது இருக்கிற நோக்கம் இருக்கு. எனக்கு முன்ன பேசுறவங்களாம் அற்புதமாக சொன்னார்கள் இங்கே. அது மட்டும் இல்லை, சபீனாவை போன்றவர்களை கூட்டி வைத்து இங்க இருக்கிற வயநாட்டுக்கே போய் அங்கே ஆற்றி இருக்கிற பணி இருக்கிற போது அது உண்மையிலேயே அவருடைய பாதத்தை வணங்கி நான் வாழ்த்துகின்றேன். அதே சமயத்துல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் இல்லை, அந்த காசாவிலும் வெஸ்ட் பேங்க் சொல்லக்கூடிய மேற்கு கரையிலும் குழந்தைகள் கூட பரவாயில்லைங்க, என்ன பாவம் செஞ்சார்கள் குழந்தைகள்? 30,000 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். 30,000 பேர் சாக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவம் இல்லை, உணவில்லை, வருகிற விமானத்தையும் கப்பற்படையும் தடுக்கிறான் இருக்கக்கூடியவர். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப யார் நமக்கு எதிரிகள்? எல்லோரும் இன்றைக்கு இன்புற்றிருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நாம் ஒருவர்கள் ஒரு கூட்டம் மட்டும் இந்த மக்களை பாகுபடுத்தி பார்க்கிறதே சரியாது. ஆகவே இதே இஸ்லாம் சொல்கிறது, சிறையிலே இருக்கிற ஒரு சிறைவாசியை பற்றி என்றைக்கு ஒருவர் அவருக்கு நியாயமாக சகோதரராக இருக்கிறாரோ அது இறைப்பணி என்கிறார்கள். அந்த பணியிலே நாம் சேர்ந்து இருக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் எத்தனை தோழர்கள், எத்தனை பேர் சிறைப்படுத்தப்பட்டு காரக்கரகத்தில் அடக்கப்பட்டு 10 ஆண்டுகள் 9 ஆண்டுகள் இருந்த காட்சியை நான் பார்த்தேன். மதானின்னு சொல்லக்கூடிய ஒரு மாமனிதன் மக்களுக்காக அமைப்பு வச்சிருந்தவர். 102 கிலோ இருந்த மனிதன் இப்போது 42 கிலோ கூட இல்லாமல் அப்படியே உடல் வதங்கி, அவருக்கு அர்த்தரைட்டிஸ் உண்டு, கால் ஏற்கனவே குண்டிலே வெட்டப்பட்டு விட்டது. இன்றைக்கு கொச்சியில பார்க்கிறோம், போய் பார்த்தா அப்படியே நெளிந்து கிடக்கிறான் மனிதன். அப்படியே 10 ஆண்டுகள் கோவை சிறைக்காலத்தில் இருந்தார். எந்த குற்றம் செய்யாத ஒருவராக இருந்தவர் அவரை விடுவிச்சு போன பின்னால் பெங்களூர்ல போட்டான். இந்த துன்பத்தை எல்லாமே வந்திருக்கிற எழுத்தாளர் ஹீரா அவர்கள் புத்தகத்திலே வடித்திருக்கிறார். இங்க வந்திருக்கிற எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், ஆளுமைகள் வந்திருக்கிறார்கள் பல பேர். ஆகவே நாம் இதையும் சேர்த்து பார்க்கிறோம், ஏன் என்ற கேள்வியை கேட்டு பார்க்கிறோம். ஏற்பது இகழ்ச்சி என்று சொன்ன அதே ஔவையார் சொன்னார், அறம் செய்ய விரும்பு என்ற வார்த்தையை போடுறான். என்ன வார்த்தை பாருங்க, அறம் செய்ய கட்டளை போடல, அறம் செய்ய விரும்பு. அறம் எனப்பட்டது அது அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கைங்கிறான். உலகத்திலே தமிழ் மொழியில் மட்டும்தான் பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சேன்னு சொல்றான். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தனி சொன்னானே, அதை விட எந்த வார்த்தை இருக்க முடியும்? பகுத்துண்டு நானும் மற்றவன் மட்டுமல்ல, இங்க இருக்கிற செடிக்கும் கொடிக்கும் கூட வாழ்வுண்டு, உயிர் உண்டுங்கிறான். ஆகவே பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொன்னான். பயோடைவர்சிட்டி, காடுகளும் மலைகளும் நாம் பார்க்கிற இயற்கைகளும் அற்புதமானவைகள்.
அவைகளை நாம் கண்ணுக்கு முன்னே வேட்டையாடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எது நமக்கு சுவாசத்தை தருகிறதோ, சுவாசிக்கிற காற்றும் குடிக்கிற நீரும் வாழ்விக்கிற மண்ணும் நஞ்சாயிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அந்த பேராசைக்கு யார் காரணம்? பேராசையை ஒழிப்போம். காந்தி சொன்னார், இந்த இயற்கை பூமி பந்து உன்னுடைய தேவைகளுக்கான அத்தனையும் வைத்திருக்கிறது, ஆனால் உன்னுடைய பேராசைக்கு கிடையாது. The world earth has got needy but not for your greedy என்ற வார்த்தையை போடுகிறான். பேராசைக்கு அளவு கிடையாது என்று கேட்டால், நீ எந்த ஒரு சிங்கமும் புலியும் பசித்த போதுதான் ஒரு ஆட்டை கடித்து சாப்பிடு, ஆனால் நாளைக்கு எனக்கு வேணுங்கிறக்கா சேர்த்து வைக்காது. எப்பயுமே எனக்கு பசி இருக்குன்னு சொல்லி சேர்த்து வைக்குதா? ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் 4 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கலாம். யாருடைய உழைப்பை உழைத்து உற்பத்தி பெருக்கி கொடுக்கிற மக்கள், விவசாய தொழிலாளி உழைப்பை சேர்த்து வைக்கிற கூத்த பார்க்கிறோம். ஆகவே நாம் கேட்பதெல்லாம் எல்லோரும் இன்புற்றிருப்பதற்கு எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் உணவு, எல்லோருக்கும் வீடு, எல்லோருக்கும் மருத்துவம் என்பதை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை அது. ஆனால் அது வருகிற வரைக்கும் பொறுத்திருக்க முடியுமா? அதைத்தான் எம்எஸ் அறக்கட்டளை இயற்கையாக இளைஞர்களை சேர்த்து செய்கிறது. எம்எஸ் அறக்கட்டளை திருப்பூர் மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கே வழிகாட்டியாய் உருவாகக்கூடிய வாய்ப்பும் நிலைமை உண்டு என்பதை மனத்திலே வைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே எல்லோரையும் நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஆசிரியர் பெருமக்கள் வந்தால் பார்த்தேன், ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்பது மாதா பிதா குரு வைக்கிறார். இறைவனுக்கு முன்பால் வைக்கக்கூடிய பண்பு தமிழ்நாட்டில் உண்டு. ஆனால் அப்பேற்பட்டிருக்கிற தமிழ்நாட்டில் உலகத்திற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்திருக்கிற ஒரு தமிழகம், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மொழி இன்றைக்கு உலகத்திற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய அந்த நாட்டிலே பார்க்கிறோம். தமிழர்கள் பல பேர் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டிருக்கிற பார்க்கிறோம். சென்னை புயலில் நடந்திருக்கிற கொடுமை, கழுத்துக்கு மேல தண்ணி நிக்குது. ஒரு கர்ப்பிணி பெண் அப்படியே வீட்டுக்குள்ள நிற்கிறாங்க. யாரோ வர்றாங்க போறாங்க, ஆனா கூப்பிடல. ஒரு இயக்கம் போனது. அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கிறவர்கள் அந்த கர்ப்பிணி பெண்ணை கொண்டு வந்து அப்படியே ஏற்றி, ஏன்னா சொந்த கணவனோ சொந்த சகோதரர் கூட அவ காப்பாத்தல, அப்படி துடித்துக் கொண்டிருக்கிற கர்ப்பிணியை கொண்டு வந்து படகுல ஏற்றி அப்படியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவங்க வந்து குழந்தை பிறந்துருச்சு அவங்களுக்கு. அந்த அம்மா அவர் இந்து மதத்தை சார்ந்தவர்கள், தன் குழந்தைக்கு வைத்த பெயர் இஸ்லாமிய பெயர், அவரை காப்பாற்றியவரே அந்த இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த இளைஞர்கள் தான். நாடு முழுக்க பார்க்கிற அப்படியே பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்ப துன்பத்தில் கேட்காமல் போவது நட்பு என்பது வள்ளுவன் சொல்கிறான்.
உடுக்கி இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதால் நட்பு என்கிறான். நட்பு என்பதுக்கு அலக்கம் என்னன்னா, இடுப்புல வேட்டி கழண்டு போயிடும். கழண்டு போன வேட்டி போச்சுன்னா அதனுடைய இதை மறைப்பதற்கு, மறைக்க வேண்டும் மறைப்பதற்கு கை தானாக போய் உதவி செய்கிறான். அந்த வார்த்தை பாருங்க, அது ஒரு சாதாரணமான வார்த்தை அல்ல. அதுதான் நட்புங்கிறான். கேட்காம போய் செய்யணும், அது நாடா சிறப்பு என்கிறான் நட்பு. இந்த எம்எஸ் மருத்துவ இந்த அறக்கட்டளை எதிர்பார்ப்பில்லாமல் போய் அந்த செயற்குழு உதவி இருக்கிறதே, இதுதான் சமூகத்தை சமப்படுத்தும். அந்த வகையில இளைஞர்களாகி இருக்கக்கூடிய அத்தனை பேரை நான் இன்று பாராட்டுகிறேன். அடுத்த முறை வருகிற போது இந்த அறக்கட்டளைக்கு இங்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடியவர்கள் உதவி செய்வார்கள். காரணம், நீங்கள் செய்கிற பணி அது ஒரு இறைப்பணி, அற்புதமான பணி. அந்த வகையிலே உங்களோடு நான் கலந்து கொண்டு இந்த மேடையிலே வீற்றிருப்பது என்பது எனக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். வணக்கம்.